ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரயந்தசாரமனவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமஸ்பாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய பிரதிப்பிரஸ்தான பத்ததியில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். பாதுகா சகஸ்ரம் தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று, நூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் நூற்றி முப்பத்தி மூன்று அப்படிங்கிற கிரமத்தில் பார்க்க போகிறோம். பிரதிப்பிரஸ்தான பத்ததின்னு எடுத்தோம்னாக்கா ஸ்லோக நம்பர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அந்த கிரமத்தில் பார்க்க போகிறோம். சென்ற வகுப்பில் நம்ம கடைசியாக பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, ஆஷா பிரசாதயித்தும் அம்ப ததா பவத்யாம் தெய்வாத காண்ட சரதீவ சமுத்திதாயாம் ஸ்தோகாவசேஷ சலிலாக சகசா பபூவுஹு சாகேத எவ்வத விலோச்சன வாரிவாஹா அப்படிங்கிற ஸ்லோகத்தை நம்ம கடைசியாக பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்ன? இந்த சரத் ருது அப்படிங்கிற ஒரு ருது இருக்கு, அது வந்து மழைக்காலம். அந்த சரத் காலம் என்பது மழை நிற்கக்கூடிய காலம். சரத் ருது அப்படிங்கிறது மழை நிற்கக்கூடிய சமயத்துக்கு சரத் ருத்துன்னு பேர். அந்த சரத்காலம் என்பது மழை நிற்கும் காலம் இல்லையா? அப்படி அந்த சரத்காலமாகிற பாதுகை மீண்டும் அயோத்தியாவுக்கு வந்துட்டா. அங்க ராமபிரானை பிரிஞ்சு பெண்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தா, கண்கள்ல அப்படியே மேகம் போன்ற ஒரு விஷயத்தை வச்சுண்டு அப்படியே மழையா பொழியக்கூடிய தாரையா பொழியக்கூடிய கண்ணீரால அழுதுண்டே இருந்தாளாம். அது ராமனை பிரிந்த அந்த சிந்திய கண்ணீர் அப்படிங்கிற அந்த கண்ணீர், அந்த மழையானது இப்ப இந்த சரத் ருது அப்படிங்கிற பாதுகை வந்ததுனால அந்த கண்ணீரானது நிறுத்தப்பட்டது. சரத் ருத்து அப்படிங்கிறது மழை காலத்துக்கு பிறகு வரக்கூடிய காலம். அந்த சரத் ருத்து வந்தா மழை நின்றுடும். இப்போ பாதுகை தான் அந்த சரத் ருத்து. அவள் அந்த அயோத்தியா பட்டணத்துக்கு திரும்பியவுடன் அங்கிருந்த பெண்கள்லாம் அழுகையை நிறுத்தி விட்டார்கள் அப்படிங்கிறதாக நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். அது என்ன அந்த நூற்றி முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. அந்தே வசன்ன சரமஸ்ய கவேஹே சயோகி வன்யான் பிரகிருஹ்ய விவிதான் உபதாவிசேஷான் ஆதஸ்துஷீம் ரகுகுலோச்சிதம் ஔபவாஹ்யம் பிரத்யுஜ்ஜகாம பவதீம் பரதோபநீதாம் அப்படிங்கிறது இந்த நூற்றி முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா பாருங்கோ, இன்றைய தினம் ரொம்ப சத்தியான நாள், வைகுண்ட ஏகாதசி நேற்றைய தினம், இன்றைய தினம் துவாதசி. நமக்கு எப்பவுமே இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் அமையிறது. துவாதசினாலே பாதுகாராதனம் அப்படிங்கிறது விசேஷமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட நாள்ல சுவாமியால எழுதப்பட்ட இந்த பாதுகா சகஸ்ர கிரந்தத்தை நம்ம வாசிக்கிறோம்னாக்கா பாக்கியம். இந்த பாதுகையினுடைய பிரதிப்பிரஸ்தான பத்ததின்னு சொல்லக்கூடிய, அதாவது அயோத்தியாவுக்கு திரும்ப வருதல், அப்படி வந்த அந்த பாதுகையை எப்படி சுவாமி வர்ணிக்கிறார் அப்படிங்கிறத நாம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அந்த கிரமத்துல இந்த ஸ்லோகமும் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்றார்? ஏ பாதுகையே, இந்த பரதாழ்வான் இருக்கான் இல்லையா, உன்னை இந்த சத்ருஞ்சயன் என்கிற யானை மேல ஏத்திண்டு வரான். அப்படி திரு அயோத்தியாவுக்கு எழுந்தருளை பண்ணி கொண்டு வரும்பொழுது இந்த ஆதிகவியான வால்மீகியினுடைய சிஷ்யராக இருக்கக்கூடிய பரத்வாஜ முனிவர் இருக்கார் இல்லையா, மகரிஷி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா காட்டில் இருக்கக்கூடிய அநேக விதமான பதார்த்தங்களை காணிக்கையாக கொண்டு வந்து உன்னை சேவித்தார் அப்படிங்கிறதாக சுவாமி இங்க வர்ணிக்கிறார். யார் பாருங்கோ, பரத்வாஜ முனிவர். சத்ருஞ்சயன் என்கிற யானை மேல பரதாழ்வான் பாதுகாதேவியை அழைச்சிட்டு வரான் அமர்த்தி. அப்படி வரக்கூடிய அந்த பாதுகாதேவிய அயோத்தியா பட்டணம் முழுக்க பார்த்துட்டே இருக்கா, கொண்டாடுறா. அவளுடைய கண்கள்ல ராமபிரானை பிரிந்த அந்த சோகம் நீங்கி கண்ணீர்லாம் நின்னு போச்சு. அப்பேற்பட்ட ஒன்ன பார்க்கறதுக்காக யார் வரா பாருங்கோ, பரத்வாஜ முனிவரே வராரா. அந்த பரத்வாஜ முனிவர் யாரு? ஆதிகவின்னு சொல்லக்கூடிய வால்மீகி பகவானுடைய சிஷ்யர். வரும்பொழுது வெறும வரல, அநேக விதமான பதார்த்தங்களை காணிக்கையா கொண்டு வந்து உன்னை சேவித்தார். அப்பேற்பட்ட சத்தியானவள் மாணி அப்படிங்கிறத கொண்டாடுறார். அந்தே வசன்ன சரமஸ்ய கவேஹே சயோகி வன்யான் பிரகிருக்கிய விவிதான் உபதாவிசேஷான் ஆதஸ்துஷீம் ரகுகுலோச்சிதம் ஔபவாஹ்யாம் பிரத்யுஜகாம பவதீம் பரதோபநீதாம் அப்படிங்கிறதாக சொல்றார். ஏ பாதுகே, ஏ பாதுகாதேவி, அச்சரமஸ்ய நாம கவிகளுக்குள் முந்தியவரான, ஆதிகாவியம்னா ராமாயணம், அப்போ ஆதிகவி யாரா இருக்க முடியும்? ராமாயணத்தை எழுதிய வால்மீகி பகவான் தான் கவிஞர்களுக்குள் முன், அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆதிகவின்னு பேர். கவேஹே அப்படி கவனம் பண்ணுகிற வால்மீகியினுடைய அந்தேவசன்ன, அந்தேவாசின யாரு? சிஷ்யா இத்தியர்த்தா. அப்படி சிஷ்யராக இருக்கக்கூடிய சஹா யாரு? பிரசித்தமான யோகி பரத்வாஜ முனிவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருனாக்கா வன்யானு காட்டுல உண்டாகக்கூடிய விவிதானு அநேக விதங்களான உபதா விசேஷானு உயர்ந்த காணிக்கையெல்லாம் எடுத்துட்டு வர்றார். பிரகிருக்கிய எடுத்துக்கொண்டு பரத அந்த பரதனாலே உபநீதாம் எழுந்தருள பண்ண, எப்படி என்ன எழுந்தருள பண்ணார் தெரியுமா? அப்படியே யானை மேல, சத்ருஞ்சயன்னு சொல்லக்கூடிய யானை மேல அப்படி அழைச்சிட்டு வர்றார். அப்படி எழுந்தருள பண்ணிப்பட்டவர்களும் ரகுகுல, அந்த ரகுகுல வம்சத்திற்கு உச்சிதம் தகுந்ததான ஔபவாக்கியம் ராஜாக்கள் ஏற தகுந்த அந்த யானை, எந்த யானை? சத்ருஞ்சயன் சொல்லக்கூடிய யானை, அது மேல ஆதஸ்துஷி ஏறி இருக்கக்கூடிய பவதி உன்னை பிரத்யுஜகாம அவர் எதிர்கொண்டு வந்தார். உன்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ ஆவலா ஆசையா வந்துட்டு இருக்காருமா. அப்படி முனிவர்கள்லாம் கொண்டாடக்கூடிய சத்தியான மேன்மை படைத்தவள் அல்லவா நீ அப்படிங்கிறதாக பாதுகாதேவனுடைய பிரபாவங்களை அப்படி கொண்டாடுறார். அந்தே வசன்ன சரமஸ்ய கவேச யோகி வன்யான் பிரகிருக்கிய விவிதான் உபதா விசேஷான் ஆதஸ்துஷீம் ரகுகுலோச்சித மௌபவாக்கியம் பிரத்யுஜகாம பவதீம் பரதோபநீதாம் அப்படிங்கிறது நூற்றி முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் தேர்ட்டி டூ. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. மாதஸ்துவதாகமன மங்கள தர்ஷினீனாம் சாகேத பக்ஷ்மலதிருஷாம் சட்டுலாட்சி பிருங்கைஹி ஜாதானி தத்ர சகசா மணிபாதரக்ஷே வாதாயனானி வதனைஹி சதபத்ரிதானி அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் ஒன் தேர்ட்டி டூ. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்துருக்கு பாருங்கோ. ஹே பாதுகையே, இந்த திரு அயோத்தியாவுக்கு நீ எழுந்தரு எழுந்தருள இருக்கிறது ஒரு பெரிய உற்சவம் தானே, மகோத்சவம். சாதாரண உற்சவம் கிடையாது, மகோத்சவம். இந்த அயோத்தியா பெண்கள்லாம் என்ன பண்றான்னா அந்த உற்சவத்தை கண்டு கழிக்கிறா, மகிழ்றா, அப்படி அப்படி கொண்டாடுறா. அந்த பெண்கள்லாம் என்ன பண்றா பாருங்கோ, அவ ஆத்து ஜன்னல் இருக்கு இல்லையா, அந்த ஜன்னல்கள் வழியாக உன்னை சேவித்தார்கள். அப்படி சேவிக்கும் பொழுது அந்த காட்சியானது எப்படி இருந்தது தெரியுமா? அவளுடைய முகங்கள்லாம் அந்த ஜன்னல்கள்ல தாமரை பூ பூத்தது போல இருந்ததா.
நீ அப்படி அந்த சத்ருஞ்சயன் என்று சொல்லக்கூடிய யானை மேல உன்னை பரதாழ்வான் அமர்த்தி ஆஷின்னு வரான். அந்த காட்சியை, கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்காக அந்நாட்டு மக்கள்லாம் பெண்கள்லாம் என்ன பண்றான்னா அவாத்து ஜன்னல் மூலமா எட்டி பார்க்கறா. அப்படி பார்க்கும் பொழுது ஜன்னல்ல தாமரை பூ மலர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு காட்சியானது அங்கு தென்பட்டது. அப்போ அயோத்தியா நாட்டு பெண்கள் முகம் எப்படி இருக்கு? தாமரை மலர் போல அழகாக மலர்ந்து காணப்பட்டது. அதோட நிறுத்த இல்ல, மேற்கொண்டு பாருங்கோ, அந்த தாமரை பூத்தது போல் இருந்ததுன்னு சொன்னா இல்லையா, அதுல அங்க என்ன இருக்கு பாருங்கோ, அந்த தாமரை மலர்ல வண்டுகள் வந்து அமர்ந்தது. அவளுடைய கண் இமை இருக்கு இல்லையா, அந்த கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த கருவிழி அது என்ன பண்றது? வண்டுகள் போல காணப்பட்டது. தாமரை மலரில் அமர்ந்த வண்டுகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான அந்த தோற்றங்களை அவருடைய கண்கள் வண்டு போல் இருந்தது. பெண் அந்த அந்நாட்டு மக்களுடைய முகமானது ஜன்னல்ல தாமரை மலர் போல பிரகாசமாக மலர்ந்திருந்தது. அந்த மலர்ந்த கண்கள்ல, அந்த மலர்ந்த முகத்துல கண்கள் எப்படி இருந்தது? வண்டுகள் வந்து அமர்ந்தால் எப்படி ஒரு காட்சி காணப்படுமோ அந்த மாதிரியான ஒரு காட்சியை அந்த அயோத்தியா பட்டணம் முழுக்க அனை அனைவரது இல்லத்திலும் அவாவா ஜன்னல்ல தாமரை மலர்கள் மலர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த அந்த மாதிரி இமைக்கா கண்களை கொண்டு உன்னை அந்நாட்டு பெண்கள் அழகாக ரசித்தார்கள், ஆனந்தமடைந்தார்கள் அப்படிங்கிறதான விஷயத்த இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா சுவாமி தேசிகன் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். என்ன ஸ்லோகம்? மாதஸ்துவதாகமன மங்கள தர்ஷனீனாம் சாகேத பக்ஷ்மலதிருஷாம் சட்டுலாட்சி பிருங்கைஹி ஜாதானி தத்ர சகசா மணிபாதரக்ஷே வாதாயனானி வதனைஹி சதபத்ரிதானி அப்படிங்கிறது ஸ்லோகம். என்ன பாருங்கோ, பிரதிபதார்த்தம் என்னவா இருக்கு அப்படின்னாக்கா, ஏ மாதா தாயாரான மணிபாதரக்ஷே உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, துவத்து உன்னுடைய ஆகமன, ஆகமனது வருகை, இந்த வரவாக இருக்கக்கூடிய மங்களம், மங்களம்னா அந்த கல்யாணத்தை தர்ஷனீனாம் நாம அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், அப்பேற்பட்ட காட்சி. சாகேத பக்ஷ்மல திருஷாம் அந்த அயோத்தியா பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகளுடைய சட்டுல அசங்கிக் கொண்டிருக்கிற அக்ஷி கண்கள், அப்படி அசையிறது அந்த கண்கள் உன்னை பார்க்கறதுக்காக. அந்த சட்டுல நாம அசங்கி கொண்டிருக்கக்கூடிய அக்ஷி கண்களாகிற பிருங்கைஹி அந்த வண்டுகளை உடையதாக, அப்படியே வண்டுகள் போல இருக்கான். தாமரை மலர்கள் மேல் மொய்த்த வண்டுகள் போல காணப்படுகிறது. அந்த வதனைஹி முகங்களாலே தத்ர தத்ரன எங்க அந்த அயோத்தியா பட்டணத்திலே வாதாயனானி, வாதாயனா ஜன்னல்கள், எல்லா ராத்திரியும் கம்பல்சரியா ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியா பெண்கள் பார்க்கறா. அப்படி பார்க்கிற காட்சி எப்படி இருக்கு தெரியுமா? சகசா உடனே சதபத்ரிதானி தாமரை பூ உள்ளவைகளாக ஜாதானி ஆயின அப்படிங்கிறதாக இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். மாதஸ்துவதாகமன மங்கள தர்ஷனீனாம் சாகேத பக்ஷ்மலதிருஷாம் சட்டுலாட்சி பிருங்கைஹி ஜாதானி தத்ர சகசா மணிபாதரக்ஷே வாதாயனானி வதனைஹி சதபத்ரிதானி அப்படிங்கிறது நூற்றி முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுவாமி எப்படி அனுபவிக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலமா பாருங்க. சாகேத சீம்னி பவதி மணிபாதரக்ஷே மாங்கல்யலாஜனிகரைஹி அவகீரியமானா கீர்த்தி ஸ்வயம் வரபதேஹே பரதஸ்ய காலே வைவாகிகி ஜனனி வன்னி சிகேவரேஜே அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் ஒன் தேர்ட்டி த்ரீ. இதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்துருக்கு அப்படின்னாக்கா பாருங்கோ, இப்போ பெண்கள்லாம் அந்த ஜன்னல்கள் வழியாக அந்த கஜ கஜகான யானை மேல வரக்கூடிய உன்னை பார்த்து அப்படி ரசிக்கிறா. ரசிச்சதோட மாத்திரம் இல்லை, என்ன பண்றா அப்படின்னாக்கா பாருங்கோ, அந்த பெண்கள்லாம் இப்போ லாஜ ஹோமம் அப்படிங்கிற ஒரு ஹோமம் சொல்லுவா. ஹோமங்கள்ல பல வகையான ஹோமங்கள் இருக்கு. லாஜ ஹோமம்னா என்னது? பொறி, நெற்பொறி இருக்கு இல்லையா, அந்த பொறியால ஹோமம் பண்ணுவா. அப்படி பண்ணக்கூடிய அந்த யாகத்திற்கு ஹோமத்திற்கு என்ன பெயர்னாக்கா லாஜ ஹோமம் அப்படின்னு பெயர். அப்படியே என்ன பண்ணுவா, பொறியை தூவி அதை பண்ணக்கூடிய அந்த விஷயத்துக்கு ஹோமத்திற்கு லாஜ ஹோமம் என்று பெயர். இப்போ பரதனோட பாதுகை மாத்திரம் வரலையாம். பரதன் வந்தான், பரதன் கூட பாதுகை மாத்திரம் வரல. எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த பாதுகை வந்த காரணத்தினால என்ன ஆகுதுனாக்கா பரதனோட கீர்த்தியும் சேர்ந்தே நாட்டிற்குள் வந்ததாக சுவாமி தேசிகன் அழகா கொண்டாடுறார்.
ஓ, பரதன் ஆஷின் வந்தது பாதுகாதேவியை மாத்திரம் இல்ல, சத்தியான கீர்த்தி. கீர்த்தினா என்ன? புகழ். எப்பேற்பட்ட புகழ் பரதனுக்கு கிடைச்சது அதன் மூலமா இல்லையா? பரதன் மாத்திரம் வந்தானா? இல்ல. பரதனோட பாதுகாதேவி மாத்திரம் வந்தாளா? இல்ல. பரதனுடைய கீர்த்தின்னு சொல்லுவா இல்லையா, உன்னையே ஆட்சி வந்துட்டான் பார், இப்பேற்பட்டவன் அவன் அப்படிங்கிற அந்த வசத்தியான கீர்த்தி இருக்கு இல்லையா, அந்த கீர்த்தியும் சேர்ந்தே வந்ததா. அதுக்காக அந்நாட்டு மக்கள்லாம் என்ன பண்றா, பார்த்ததோடு இல்லாம பொறிகளை அப்படியே வாரி வாரி இறைக்கிறாளாம், தூவராளாம். அப்படி மலர்கள்லாம் வரவேற் வரவேற்பதற்காக நம்ம தூவாலுவோம். அந்த மாதிரி அந்த அயோத்தியா நாட்டு பெண்கள்லாம் பொ நெற்பொறியால என்ன பண்றான்னாக்கா அப்படியே மழை மாதிரி பொழிஞ்சி அவளை வரவேற்பதற்காக தன்னுடைய உற்சாகத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தும் விதமாக அந்த லாஜஹோமம் என்ன சொல்லக்கூடிய நெற்பொறியாலான அந்த யாகத்தை ஹோமத்தை செய்வது போல அந்நாட்டு பெண்கள்லாம் அந்த பொறியை அப்படி வாரி தூவராளாம். அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னாக்கா அதுக்கு லாஜஹோமம்னு பேர். அந்த மாதிரி பண்றா. இப்போ பாதுகை வந்த காரணத்தினால அதை பண்ணல, அதனால மாத்திரம் பண்ணலையா. பாதுகை வந்த காரணத்தினால் பரதனுக்கு என்ன ஆச்சு? கீர்த்தி அப்படிங்கிறது சேர்ந்தது. இப்படியாக அந்த நாட்டிற்கு அப்பேற்பட்ட பெருமையை அந்த பரதாழ்வான் சேர்த்து கொடுத்தான் அப்படிங்கிறதாக அந்நாட்டு மக்கள் வசதியா கொண்டாடுறா. சாகேத சீம்னி பவதி மணிபாதரக்ஷே மாங்கல்யலாஜ நிகரைஹி அவகீரியமானாக கீர்த்திஸ்வயம் வரபதேஹே பரதஸ்ய காலே வைவாகிகி ஜனனி வன்னிஷிகேவரேஜே அப்படிங்கிறதாக நூற்றி முப்பத்தி மூணாவது ஸ்லோகம். என்ன அர்த்தம் பாருங்க. ஏ ஜனனி இல்லையா, உயர்ந்த கற்களால இழைக்கப்பட்ட பாதுகையே, என்ன நடக்கிறது? மணிபாதரக்ஷே உன்னை அயோத்தியா பட்டணத்துக்கு சாகேத சீம்னி, அந்த அயோத்தியா பட்டணத்திலே காலே நீ எழுந்தருள அந்த சமயத்திலே மாங்கல்யலாஜனிகரைஹி, இந்த மங்களார்த்தத்தை சொல்லக்கூடிய பொறிகளுடைய கூட்டங்களால் அப்படியே வாரி வாரி இறைக்கிறான். அவகீரியமானாக வாரி இறைக்கப்படுகிற பவதி நீ, கீர்த்தினா என்ன அர்த்தம்? அந்த உன்னுடைய புகழாகிற பெண்ணுக்கு என்ன ஆகுதுனாக்கா ஸ்வயம்பரபதேஹே தன்னாலே வரிக்கப்பட்டிருக்கிற அந்த விஷயத்தால பரதஸ்ய பரதருடைய வைவாகிகி நாம கல்யாணத்திற்காக இருக்கக்கூடிய வன்னிஷிகேவ அக்னி ஜுவாலையிலே அந்த அக்னி ஜுவாலை போல ரேஜே நீ அப்படி ஜொலிக்கிறமா, உன்னை அந்த ஹோமம் மூலமாக வரவேற்கிறா. அந்த ஹோமத்தில் இருக்கக்கூடிய அந்த அக்னி ஜொலிக்கும் பொழுது அதன் மூலமா அக்னி மாத்திரம் ஜொலிக்கல, நீயும் சேர்த்து பிரகாசிக்கிறாய். அப்படின்னா பாதுகாதேவி வரும் பொழுது பரதனும் கூட வரா, அதை தாண்டி வசத்தியான ஒரு புகழையும் கொண்டு வரான் பரதன். அப்பேற்பட்ட புகழை அவன் அடைந்தான் அப்படிங்கிற விஷயத்தை அந்நாட்டு மக்கள் ரொம்ப வசத்தியா கொண்டாடுறாளாம். என்ன ஸ்லோகம்? சாகேத சீம்னி பவதி மணிபாதரக்ஷே மாங்கல்யலாஜனிகரைஹி அவகீரியமானாஹ கீர்த்தி ஸ்வயம் வரபதேஹே பரதஸ்ய காலே வைவாகிகி ஜனனி வன்னி சிகேவரேஜே. இப்படியாக இன்றைய தினம் மூன்று ஸ்லோகங்களை நாம அனுபவிச்சோம். ஸ்லோக number one thirty one, one thirty two and one thirty த்ரீன்னு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம அனுபவிச்சோம். தாசன் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதா.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி.